சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே காசாவில் இஸ்ரேலிய படையினர் கடும் தாக்குதல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. காசாவின் பல்வேறு இடங்களில் இஸ்ரேலிய துருப்பினர் பாரியளவான தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். மேற்கு கரையில் இஸ்ரேலிய துருப்பினர் நடத்திய தாக்குதல்களில் குறைந்த ஏழு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். இங்கு நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய துருப்பினர் கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருவதாக அங்கிருக்கும் சர்வதேச செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக அங்குள்ள ஜெனின் மற்றும் துல்கரிம் நகரங்களில் கடுமையான தாக்குதல்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதே நேரம் மத்திய காசாவின் டியர் எல் பலாக் மற்றும் தெற்கு காசாவின் கான் யூனிஸ் நகரங்களிலும் படையினர் கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். அங்கு இறுதியாக நடத்தப்பட்ட தாக்குதல் ஒன்றில் குறைந்தது இருபது பேர் மரணித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதல் இடம்பெறுகின்ற பகுதிகளில் பொதுமக்களை அணுகி உதவிகளை வழங்க முடியாது இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதற்கிடையில் காசாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகத்திலிருந்து அதிகாரிகள் வெளியேறும் நிலை ஏற்பட்டு இருப்பதாகவும் நாட்கள் மிகவும் கடுமையானதாக மாறி வருவதாக அதிகாரிகள் தெரிவித்து இருப்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் பாலஸ்தீன யுத்தத்தின் காரணமாக இதுவரையில் நாற்பது ஆயிரத்து நானூற்றி எழுபத்தி ஆறு பேர் பாலஸ்தீனத்திலும் ஆயிரத்து நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் இஸ்ரேலிலும் மரணித்து உள்ளனர். இரண்டு தரப்பிலும் தொன்னூற்றி மூன்று ஆயிரத்துக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்து உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசாவின் மேற்கு கரையை இஸ்ரேல் ஆக்கிரமித்து உள்ளது என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. காசாவின் தெற்கு பகுதியில் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் இன்று திடீரென மேற்கு கரை முழுவதும் பலத்த சோதனையில் இஸ்ரேல் ராணுவம் ஈடுபட்டதாக பாலஸ்தீன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சோதனையின் போது ஒன்பது பேர் கொல்லப்பட்டனர் எனவும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் ஜெனின் நகரை சுற்றி வளைத்துள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேல் மீது கமாஸ் அமைப்பினர் தாக்குதல் நடத்தினர். அதிலிருந்து தினந்தோறும் என்ற அடிப்படையில் இஸ்ரேல் சோதனை மேற்கொண்டு வருகின்றது. இந்த சோதனையின் போது அங்குள்ள போராளி குழுக்கள் இஸ்ரேல் ராணுவத்தை எதிர்த்து தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகின்றது. ஜெனின் நகர் ஆளுநர் கமலபு அல்ட்ரப் மருத்துவமனைக்கு செல்லும் மற்றும் வெளியேறும் பாதைகளை இஸ்ரேல் படைகள் தடுத்து நிறுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஜெனின் மற்றும் துல்காரம் நகரில் சோதனையில் ஈடுபட்டதை உறுதிப்படுத்திய இஸ்ரேல் மேற்கொண்டு எதுவும் தெரிவிக்கவில்லை. காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து மேற்கு கரையில் அறுநூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலின் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டனர். பயங்கரவாதிகளுடன் அடிக்கடி துப்பாக்கிச் சண்டையை தூண்டும் இத்தகைய தாக்குதல்களின் போது பெரும்பாலானோர் இறந்துள்ளனர். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீதான தேர்தல் குறுக்கீடு விவகாரத்தில் தற்போது மீண்டும் நான்கு பிரிவுகளில் வழக்கு பதியப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவில் இரண்டாயிரத்தி இருபது ஜனாதிபதி தேர்தலை சீர்குலைக்க முயற்சி முன்னெடுத்ததாக குறிப்பிட்டு தொடரப்பட்ட வழக்கிலேயே தற்போது ட்ரம்ப் மீண்டும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி ஆறாம் தேதி நாடாளுமன்றம் மீது கலவரத்தை தூண்டிய வழக்கிலும் ட்ரம்ப் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். தற்போது இவர் மீது அமெரிக்காவை ஏமாற்ற சதி, உத்தியோகபூர்வ நடவடிக்கைகளை தடுக்கும் சதி, உத்தியோகபூர்வ நடவடிக்கையை தடுக்க முயற்சி மற்றும் உரிமைகளுக்கு எதிரான சதி என நான்கு பிரிவுகளில் வழக்கு பதியப்பட்டுள்ளது. இருப்பினும் ட்ரம்ப் மீதான சில குற்றச்சாட்டுகளை தவிர்த்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் அவர் மீதான குற்றச்சாட்டுகளின் விளக்கமும் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் குறுக்கீடு வழக்கில் முன்னாள் ஜனாதிபதிக்கு சில விதிவிலக்குகள் உண்டு என உச்சநீதிமன்றம் ஜூலை மாதம் தீர்ப்பு அளித்தது. இந்த நிலையிலேயே தற்போது ட்ரம்ப் மீது நான்கு பிரிவுகளில் குற்றச்சாட்டு மீண்டும் பதியப்பட்டுள்ளது. ஆனால் ட்ரம்ப் எதிர்கொள்ளும் குற்றச்சாட்டுகளில் அவர் இதுவரை குற்றவாளி என உறுதி செய்யப்படவில்லை. மேலும் தம் மீதான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்தும் ட்ரம்ப் மறுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. பதினோராயிரத்தி எழுநூறு கோழிகள் அழிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்தியாவின் ஒடிசா மாநிலத்தில் பறவை காய்ச்சல் பரவல் அதிகரித்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து மாநில அரசாங்கம் தீவிர தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றது. இதற்கமைய ஒடிசாவின் பிபிலி பகுதியில் பறவை காய்ச்சலை தடுக்கும் விதமாக கோழி பண்ணைகளில் உள்ள கோழிகளை அழிக்கும் பணிகள் இடம்பெற்றுள்ளன. கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட குறித்த பணிகள் நேற்று மாலை நிறைவடைந்ததாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன்போது சுமார் பதினோராயிரத்தி எழுநூறு கோழிகள் கொல்லப்பட்டதாக இந்திய சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஷன்ஷான் புயல் குறித்து japan உக்கு எச்சரிக்கை விடுப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. குறித்த புயல் தற்போது japan இன் அமாமி ஒஷிமா தீவுக்கு அருகில் கடல் வழியாக நகர்வதாகவும் அது இவ்வார இறுதியில் மிகவும் வலுவான புயலாக உருவாகலாம் எனவும் japan வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் கியூஷி மற்றும் அமாமி ஆகிய பகுதிகளில் மணிக்கு நூற்றி அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் japan இன் சில பகுதிகளில் முன்னூறு முதல் நானூறு மில்லிமீட்டர் அளவில் கடும் மழை பெய்யக்கூடும் என்று japan வானிலை ஆய்வு மையம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த நிலையில் குறித்த பகுதிகளில் நாளை முதல் எதிர்வரும் சனிக்கிழமை வரை தொடரும் சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் இருபது தர பத்து எல்இடி திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.